ரூபாய் எண்பத்தி ஐந்தாயிரம் கோடிக்கான ரயில்வே திட்டங்கள் நாளை பிரதமர் மோடி துவக்கி வைக்கிறார். திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் பேட்டி. பிரதமர் மோடி நாளை ரூபாய் எண்பத்தி ஐந்தாயிரம் கோடிக்கான ரயில்வே திட்டங்களை துவக்கி வைக்கிறார். இதுகுறித்து திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், ரயில்வே துறையில் இதுவரை நடைபெற்று வரும் பல்வேறு திட்டப் பணிகளை நாளை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி மூலமாக தொடங்கி வைக்கிறார். அதேபோல புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். எண்பத்தி ஐந்தாயிரம் கோடி மதிப்பில் நிறைவேற்றப்பட்டுள்ள திட்டப்பணிகளை நாட்டிற்கு அர்ப்பணிக்க உள்ளார். அகில இந்திய அளவில் ஆயிரத்து ஐநூறு ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு ஸ்டால்களையும் இருநூறு கூட்ஸ் யார்டுகளையும், தென்னிந்தியா ரயில்வே டிவிஷனில் நூற்று அறுபது ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு ஸ்டால்களையும், நூற்று இருபது கூட்ஸ் யார்டுகளில் ஆறு யார்டுகள் கங்கை கொண்டான், வள்ளியூர், தேனி, சிங்கப்பெருமாள் கோவில் மற்றும் திருச்சி கோட்டத்திற்குட்பட்ட திருத்துறைப்பூண்டி மற்றும் பட்டுக்கோட்டையில் தலா ஏழு கோடி மற்றும் ஆறு புள்ளி எட்டு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள குட்ஷெட் யார்டுகளையும், திருச்சி கோட்டத்திற்குட்பட்ட நாற்பத்தி நான்கு ரயில் நிலையங்களில் அறுபது ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு ஸ்டால்களையும் காணொலி வாயிலாக தொடங்கி வைக்கிறார். ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு ஸ்டால்கள் மூலம் குறிப்பிட்ட பகுதியில் வாழும் மக்களின் தயாரிப்பு பொருட்கள் சந்தைப்படுத்தப்படும். மேலும் திருச்சி கோட்டத்திற்கு திருச்சி ரயில்வே சந்திப்பில் ஜன் ஆசாதி திட்டத்தின் கீழ் மருந்தகம் ஒன்றையும் தொடங்கி வைக்கிறார். மேலும் புதிய வழித்தடங்களில் பத்து வந்தே பாரத் ரயிலையும் தொடங்கி வைக்க உள்ளார். தற்போது இயங்கிக் கொண்டிருக்கும் வந்தே பாரத் ரயில்களின் இயக்கங்களை விரிவுபடுத்த உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
That is பன்னெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எண்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் கோடிக்கும் அதிகமான ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் டெடிகேட் பண்ண போகிறாரு, ஃபவுண்டேஷன் ஸ்டோன்ஸ் லே பண்ண போகிறாரு. அது மெயினாக என்னென்னா laying of foundation stones for railway workshops, அப்புறம் new nineteen railway workshops இதில் ஃபவுண்டேஷன் ஸ்டோன் பண்ணுறாரு. அப்புறம் வந்து டெடிகேஷன் டு the nation வந்து ஈஸ்டர்ன் டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடர் செக்ஷனில் வந்து நியூ குக்ரஜா டு சக்னேவால்னு ஒரு ஸ்டேஷன், அப்புறம் வந்து new Makarpura to new Golwad section to western dedicated freight காரிடரில் ஒரு ப்ராஜெக்ட்டு, அப்புறம் doubling and multi tracking and gauge conversion of railway lines, electrification of various rail sections, அப்புறம் வந்து railway workshop loco sheds, new pit lines, coaching depots, அப்புறம் நியூ ரயில்வே குட் ஷெட்ஸ், இதெல்லாம் வந்து dedication. Gati Shakti multi modal cargo terminals, அப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக் சிக்னலிங் செக்ஷன்ஸ், அப்புறம் வந்து Pradhan Mantri Bharatiya Jan Aushadhi Kendras, one station one product stalls, solar powered stations, அப்புறம் ரயில் கோச் ரெஸ்டாரண்ட்ஸ். இது இல்லாமல் வந்து ஒரு பத்து new Vande Bharat trains are also flag flag off பண்ண போகிறாரு.
அப்புறம் வந்து extension of Vande Bharat trains also ஒரு நாலு ட்ரெயின்ஸ் எக்ஸ்டென்ஷன் ஆகுது. அப்புறம் நியூ பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் ரெண்டு ட்ரெயின் ஃப்ளாக் ஆஃப் பண்ணுறாரு. இது இல்லாமல் வந்து ஃப்ரைட் ட்ரெயின்ஸும் வந்து ஒரு ஏழு ட்ரெயின்ஸ் ஃப்ளாக் ஆஃப் பண்ணுறாரு. சதர்ன் ரயில்வே பொறுத்தளவில் thousand five hundred one station one products, sorry all India பேசிஸில் thousand five hundred one one station one products. அப்புறம் குட் செட்ஸ் வந்து two hundred and twenty two goods sheds, Jan Aushadhi Kendras வந்து ஃபிஃப்டி. சதர்ன் ரயில்வேல one sixty one station one products, goods sheds வந்து ஆறு குட் செட்ஸ். அதில் வந்து கங்கை கொண்டான், தேனி, வள்ளியூர், சிங்கப்பெருமாள் கோவில் இதெல்லாம் வேறு டிவிஷன். திருச்சி டிவிஷனை பொறுத்தளவில் பட்டுக்கோட்டை அண்ட் திருத்துறைப்பூண்டி. அப்புறம் வந்து ஜன் ஔஷதி கேந்திராஸ் வந்து நாலு பண்ணுறாங்க சதர்ன் ரயில்வேல. ஒன்று வந்து திருச்சியில், ஒன்று பாலக்காடு, இன்னொன்று திண்டுக்கல், இன்னொன்று ஈரோடு. திருச்சியில் வந்து அறுபது one station one product stalls வந்து நாற்பத்தி நாலு ஸ்டேஷனில் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து ஜன் ஔஷதி கேந்திராஸ் ஒன்று. இந்த ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்ட்ஸுக்கு மெயின் அப்ஜெக்டிவ் என்னென்னா, இந்த local products to be publicised and அந்த லோக்கலாக இருக்கிற ஆர்டிஸ்ட், த wooden handcrafts அவங்கெல்லாம் வந்து அட் சீப்பர் ரேட்டில் they can sell their products in the railway stations and more publicity for everybody.
Artisan
அதுக்காக இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்கிறாங்க.
marginal section
marginalised சொசைட்டியை வந்து மெயினாக இம்ப்ரூவ் பண்ணுறது தான் இதுக்கு எய்ம். அதே மாதிரி பிரதான் மந்திரி ஜன் ஔஷதி கேந்திராஸ் வந்து அதுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபார்மசூட்டிக்கல் வந்து ஒரு ஸ்கீம் பண்ணி டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணி பைலட் ப்ராஜெக்ட் ப்ராஜெக்டாக வந்து ஒரு ஐம்பது ஸ்டேஷன்ஸில் பண்ணியிருக்கிறாங்க ஆல் இண்டியா பேசிஸில். சதர்ன் ரயில்வேல நாலு ஸ்டேஷன்ஸு, திருச்சியில் வந்து ஒரு ஸ்டேஷன், திருச்சி டிவிஷனில்.
திருச்சியில்.
திருச்சியில் இதில் என்ன அட்வான்டேஜ்னால், இது வந்து more generic drugs at cheaper rate and which will be equally powerful in efficacy as well as quality. அதுதான் மெயின் பொட்டன்ஷியல் எவ்ரி திங் வந்து இது ட்ராவலிங் பப்ளிக் வந்து வெல்னஸ்க்காக இது பண்ணுறாங்க. ஸோ இதை I want to tell you. அதுக்காக தான் மெயினாக கூட்டம். குட் ஷெட் வந்து திருச்சியில் வந்து திருத்துறைப்பூண்டி அண்ட் பட்டுக்கோட்டையில் வந்து அப்ராக்சிமேட்லி அரௌண்டு செவன் க்ரோர்ஸ் காஸ்ட்டில் பண்ணியிருக்கிறோம். இதையும் டெடிகேட் பண்ணுறாரு. இதுவரை வந்து திருத்துறைப்பூண்டியில் வந்து எயிட்டீன் ரேக்ஸ், இல்லை இல்லை ஒன்று six point eight to seven crores that range. Eighteen rakes இதுவரை திருத்துறைப்பூண்டியில் நவம்பர் டுவெண்ட்டி த்ரீலேருந்து லோட் பண்ணியிருக்கிறோம். பட்டுக்கோட்டையில் டிசம்பர் டுவெண்ட்டி டூலேருந்து twenty five twenty eight point five rakes load பண்ணியிருக்கிறோம். ஒரு ரேக் வந்து ஃபார்ட்டி டூ வேகன்ஸ். மோஸ்ட்லி வந்து ஃபுட் கிரைன்ஸ், ரைஸ் இதுதான் பண்ணியிருக்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது.
பேசஞ்சர் ட்ரெயின் வந்து எங்கே?
Passenger new Vande Bharat வந்து ஒன்று வந்து மைசூர் சென்னை வந்தே பாரத் சதர்ன் ரயில்வேல, அப்புறம் வந்து திரு Thiruvananthapuram Kasaragod extended up to Mangalore. அது ஏற்கனவே காசர்கோடு வரை போயிட்டுருக்கு, எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க. திருச்சியில் தான் ப்ரொப்போசல் கேட்டிருக்கிறோம், இன்னும் வரல. ஆக்சுவலி நாங்களும் பெங்களூருக்கு ஒன்று கேட்டுகிட்டே இருக்கிறோம். அது
திருச்சி டிவிஷனில் வேறு எந்த ட்ரெயின்?
இல்லை இப்போதைக்குள்ள.
லோக்கல் பேசஞ்சர்ஸ்
இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
என்னென்ன ஏரியாவுக்கு அந்த மாதிரி?
இது கடலூர், இப்போ மைசூர் கடலூர் ஒன்று இதாக இருக்குல்ல, எக்ஸ்டென்ஷனாக இருக்குது. இந்த மாயவரம் மைசூர் வந்து கடலூர் வரை போயிருக்குது. இன்னும் இந்த தி- அகஸ்தியம்பள்ளி திருத்துறைப்பூண்டியை கூட திருவாரூர் வரை கேட்டிருக்கிறோம் எக்ஸ்டென்ஷன். அப்புறம் அஹ், திருவ திருத்துறைப்பூண்டி காரைக்குடி செக்ஷன்லேயும் வந்து கேட்டிருக்கிறோம் லோக்கல்.